ஹாய் செல்ல குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி என் ஆள் வந்து என்னை வச்சு ஃப்ராங்க் பண்ணிட்டா. இந்த மாதிரி பாய் பெஸ்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ராங்க் பண்ணிட்டா. இப்போ நான் அவளை ஒரு வித்தியாசமாக ஃப்ராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்டு தான் ஒருத்தவங்களை நான் கூட்டிகிட்டு வந்து அவளுக்கே தெரியாமல் இந்த மாதிரி ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டப்லாம் கொஞ்சம் மாற்றி என்னை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்க தான் அவங்க, இவங்க அவங்களுக்கும் ஃப்ரெண்டு தான். இது வரைக்கும் நான் நேர்லலாம் கூட்டிகிட்டு வந்தது கிடையாது, ஃபோனில் தான் பேசியிருக்காங்க. மற்றபடி நேர்லலாம் நாங்கள் ஃப்ராங்க்லாம் பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் வாட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்களுக்கு கெட்டப்பை மாற்றி இந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வேறு மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் வாய் வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபுல் வீடியோவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே இருக்காங்க, போய் அவளை என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யோசிச்சிருக்கேன். எப்படி எப்படி வீடியோலாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு வலது காலை எடுத்து வச்சு இங்க வா போலாமா? ஓகே.
யார் இது?
யாரா
என்ன இது கெட்டப்பு?
கெட்டப்லாம் இல்லை, எனக்கு உங்க கூட இருந்தது வந்து ரொம்ப எப்படி சொல்றது போர் ஆயிடுச்சு. அதான் இன்னொரு கல்யாணம்.
Love you மாமா, லவ் you மாமா.
என்னடி வாய்ஸ் இது?
ஸோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பூ எனக்கு கேவலமா என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க
என்ன இது? ஏய்
யார் மாமா அது?
அதான் எனக்கே தெரியல. என்ன நடக்குதுன்னா, என் தேவதை என் கல்யாணம்
எப்பா உன் கூட ரோதனப்பா, எனக்கு தலைவலி ஒரு ஒரு நாளா இட்டுன்னு வர ஒரு
என் கூட என் தேவதையை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
செருப்பு கிஞ்சிடும்.
வரவேற்புலாம் பண்ணாம உட்காந்துட்டு இருக்கேன். என்ன அர்த்தம்?
இது நான் கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு
பின்ன நான் விட்டா கட்டி கூட முடிக்கும்.
எங்க மாமா இது.
ஐயோ,
கொள்ள கல்யாணம் பண்ணிட்டேன். எங்களுக்கு எந்திரிச்சு போயிட்டு வரவேற்பு கொடுப்போம். எந்திரி, ஆர்த்தி தட்டு எடுத்து வைப்போம்.
நான் இவ்வளவு நேரம் அடிக்காம இருக்கிறதே உங்களெல்லாம் பெருசு, சரியா?
என்னடி அடிப்போ நீ? என்ன அடிப்ப?
என்ன இது? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சீன் கொண்டு வந்துட்டு இருக்க.
சொல்லு மாமா, என்ன நினைச்சிருக்கிறேன்?
இப்ப என்னதான் முடிவு எடுத்திருக்க? நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் நவந்தனா நாங்க போயிட்டு அங்க உட்காருவோம்.
அங்க தாலியே காணோம்.
தாலிலாம் கட்டியிருக்கேன்டி, உள்ள வச்சிருக்கா வச்சிருக்கா. சரி ஓகே, நவுரு, எனக்கு உட்கார வைக்கணும் அவளை.
அவளை என்ன உட்கார வைக்க போற?
என் பொண்டாட்டி அவளை தனியா அங்க உட்கார வைக்கணும். டயர்டா இருக்குடி, கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். பெட்ரூம் ஓடுறி, உட்காந்துட்டு என்னடி பெட்ரூம் ஓட மாட்டேங்கிற?
காண்டாயிடுவேன் நானு. நான் ரொம்ப டென்ஷனா.
எந்திரி, நீ உட்கார செல்லம், அங்க போய் உட்கார செல்லம்.
மாமா.
உட்கார செல்லம்.
ஏய், என்ன இது? எனக்கு எனக்கு ரெண்டு பேரும் ஏய் அப்படிலாம் ஃபர்ஸ்ட் இப்படி பாரு.
ஏய் நீ நவுரு, நீ நவுரு, அங்க உட்கார விடு.
என்ன மாத்தி மாத்தி பூவை வச்சிட்டு இருக்கீங்க கீழே? என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? என்ன யார் இது?
ஏய் ஏய் கசக்காதடி, இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு பாரு.
இப்ப ரெண்டு பேரும் மாலையை பிச்சு கடாசிட்டு. ஏய் நீ யார்?
பச்செல்லாம் குத்திட்டா, எல்லாமே பண்ணிட்டா. என்னால இதுக்கப்புறம் அவளை விட முடியாது. நீ பெட்ல இருந்து நவுரு, எனக்கு டைம் ஆயிடுச்சு.
இது இன்னும் நல்லா இருக்கு. இதை வேற பிடிச்சி கல்யாணம் பண்ணி
ஏய் நல்லா
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே.
உனக்கு என்னடி, உனக்கு என்ன? எனக்கு போர் ஆயிடுச்சு. உன் கூட நான் எப்படி இருக்கிறேன், இதுக்கப்புறம் எப்படி இருப்பேன்?
நீ ரொம்ப பேசினா பலாரம்
என்ன ரொம்ப பேசாதன்னா என்ன? ஏய் அடிக்கிற நீ இரு.
ஐயோ மாமா,
ஏய் என்னடி அடிக்கிற?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
என்னத்துக்கு அடிக்கிற?
சரியான டென்ஷன் காண்டாயிடுவேன் நான்.
அடிக்கிற எதுக்குடி?
சரி, எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கா?
ஆ, கொரோனா வந்திருக்கு.
ம் அப்ப அழகு யாரும் பார்க்க கூடாதுன்னு நான் பொத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏன் அவளுக்கே அவ மூஞ்சி பார்க்க முடியலையா?
எங்க மாமா அழகு தானே.
ம் பார்த்துக்கோ.
சோப்பா.
சரி நீ போய் பால்லாம் ரெடி பண்ணு போ. பால் சூப் பண்ணு போ.
ஏய் இங்க வாயேன். நீ யாரு ஃபர்ஸ்ட்?
ஏய் நீ என்னத்துக்கு அவள்
நீ யாரு?
ஐயோ மாமா என்ன அடிக்க வரான்.
நவரு.
நீ நீ கவலைப்படாத செல்லம், நீ ஏறி செல்லம், நான் பார்த்துக்கிறேன். ஏய்
சோப்பா, எனக்கு தலை வலி. ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு பிரச்சனையா கூட்டின்னு வர முடியல எனக்கு சத்தியமா.
என்னடி பிரச்சனை உனக்கு? கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன், கூப்பிட்டு வந்து வீட்டுல வந்து எல்லாம் ஒன்றும் பண்ணாம உட்காந்துட்டு இருக்கேன்.
நான் கடுப்பாயிடுவேன். நானு தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்கன்னா எல்லாம் இவ்வளவு தானே வருது.
நாத்தா கடுப்பாவ நீ? என்ன கடுப்பாவ?
நான் டென்ஷனா இருக்கேன். என்னை எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன பண்றோம் என்ன பண்றோம்? பெட் விட்டு நவுரு, நாங்க போகணும் பெட் மேல.
ஏய், நீ என்ன கைய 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 எதுக்கு போடுற?
ஏய் பூரி பூ கசக்காதடி.
உங்களுக்கு எதுக்கு மாலை?
எங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
ம்
வாய் சாடி அது எனக்கு கடுப்பாகுது எனக்கு.
என்னடி வாய்ஸு? உன் வாய்ஸோடையாடி அழகா இருக்கா பாரு. போடி நவர்றி.
பெட்டெல்லாம் நாஸ்தி பண்ண ஃபர்ஸ்ட் கிளம்பிட.
ஏய் நீ முடி ஃபர்ஸ்ட், இது எங்க பெட்டு.
வீடு பூ வீடு ஃபுல்லா பூவா இருக்கு.
நவரு.
ஃபர்ஸ்ட் ஏய் கிளம்பு கிளம்பு ஃபர்ஸ்ட்.
ஏய் அவளை எதுக்கு அடிக்கிற?
நீ யார்? நான் அடிக்கலாம்னு பாக்குறேன் நான்.
அவளை எதுக்கு அவளை எதுக்குடி அடிக்கிற? அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்டி. என்னடி உனக்கு பிரச்சனை? போயேன் போயேன் உங்க வீட்டுக்கு தான் போயேன்.
விடு மாமா, விடு மாமா, பார்த்துக்கலாம் விடுங்க.
ம் போயேன் உங்க வீட்டுக்கு தான் போய் தொலையேன் சனியனை. இந்த உயிரை வாங்குற. அதான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு தெரியுது இல்லை. இப்போ நான் உன்னையும் வச்சுக்கிறேன் அவளையும் கூட தான் வச்சுக்கிறேன். விட எதுக்கு இப்படி க கடுப்பேத்துற?
சரி, இப்போ என்ன பண்ண பண்ணணும் நான்? எனக்கு கடுப்பு ஏத்தாதீங்க.
எங்களை பெட்டு விட்டுருங்க, போங்க நீங்க.
ஏய், நான் செருப்பால அடிப்பேன் அமைதியா.
ஆமாம் நவரு எந்திரி எந்திரி எந்திரி.
நான் கடுப்பா இருக்கேன், எனக்கு டென்ஷன் பண்ணாத,
நேரத்துக்கு கடுப்பாவ? என்னத்துக்கு கடுப்பா? அதான் சொல்றேன்ல உனக்கு உனக்கு உன் கூட இருந்து போர் ஆயிடுச்சு. நீ இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? போர் ஆயிடுச்சுன்னு சொல்றேன்ல. கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், நீ போய் பால் ரெடி பண்ணிட்டு வா போ.
ரொம்ப பேசாத. நான் கடுப்பு, நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான் உண்மையாலுமே.
பால் ரெடி பண்ணிட்டு வா. நீ சொம்பு எடுத்துட்டு நம்ம பால் பால் ஊற்று பெட்டுக்கு போகணும்.
இரேன், இதெல்லாம் தேராது.
சொம்பா? சரி ஓகே இரு, நமக்காக சொம்பு எடுத்துட்டு வரா, நீ கவலைப்படாத. நம்ம பெட்டில் ஓகே ஓகே.
சரிங்க, உட்காருங்க உட்காருங்க.
ம் வாடி சொம்பு வரும் சொம்பு வரும்னு பார்த்தா வேற ஏதோ வருது.
யார் அவ? யார் அவன்னு கேட்டேன்.
என்ன உனக்கு? அதான் சொல்லிட்டேன்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
யார் அவன்னு கேட்டேன். இப்போ இந்த வீட்டில் வந்து யாரும் இருக்கக்கூடாது, கிளம்பு.
என்ன யாரும் கூட இவளை எங்க கூட்டு போய் வைப்பேன் நான்?
ஏந்து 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 கிளம்புங்க.
இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்தல கிளம்பா.
நான் வாடகை கட்டு நான் தானே இருக்கிறேன். ஏந்து கிளம்பு.
ஏய் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தடி, இப்போ என்னை நம்பி வந்துட்டாடி. எங்கடி போவா?
இந்த வீட்டில் இடம் இல்லை, என் வீடு இது.
எங்க போவா?
ஒழுங்கா கொடுத்துடாத,
ஏய் அதை வச்சு விளையாடாத விடு.
கிளம்பு. உங்களுக்குலாம் உன் மூஞ்சிங்களுக்கு எவன் கல்யாணம் பண்ணி வச்சா?
ஆ, ஊர்க்காரங்க தான்
உனக்கு பிரச்சனை? அதான் சொல்லிட்டல. அதான் பொண்ணு நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அவளுக்கு இப்போ நீ பெட்டில் போய் பால்லாம் எடுத்துரு போ. நவரு பெட்டை விட்டு ஃபஸ்ட்டு நவரு. சரி நவரு, நாங்கள் போகணும். என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
என்ன ட்ரெஸ்ஸோ என்ன வாய்ஸோ, ஊர்க்காரன் கல்யாணம் பண்ணி வச்சான் வந்து.
மாமா. தூக்கம் வருது, வாங்க நம்ம படுக்கலாம்.
எந்திரிங்க எந்திரி. நான்
ஏய் என்ன என்ன சொல்ற? என்ன? ஏய் நீ யார்?
ஏய் என்னடி என்னடி உனக்கு பிரச்சனை? சொன்னா புரியாதாடி?
தொண்டை வலிக்குது, என்னை கடுப்பேத்திட்டு இருந்தானா.
நவுரி. என்ன தொண்டை வலிக்குது? நவுரி போடி.
ஏ நீ ஏஞ்சி போடி.
அண்ணா போடி போ. புது மலர் வந்துருச்சு, மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே.
ஏய் பெட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு என்ன?
என் பெட்டு
ம் வாடி ஏன் செல்ல குட்டியே, ஏன் அத்தா பெத்தா முத்தா பொண்ணு வாடி.
வாங்க வாங்க ஐயோ சீ.
அடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்காபத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்தே. அடி வாடி அடி வாடி அடி.